ஓம் சக்தி. ஒரு முறை நண்பர் லூர்தாஸ் அவர்கள் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தாருங்க. இவர் தான் மேனேஜர், முதலாளிக்கு அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். இவர் என்ன பண்ணார், ஒரு நாள் அம்மாவுடைய குரு கேலண்டர் இருக்குது பாருங்க, டெய்லி ஷீட் கேலண்டர், அதை கொண்டே கம்பெனியில் மாட்டி வச்சார் ஆஃபீஸ் ரூமில். அவர் முதலாளி முருக பக்தர், அவருக்கு அம்மா பிடிக்கல. வந்தோடனேயுமே எதுவும் சொல்லாமல் அந்த படத்தை கழட்டி தூக்கி வெளியே வீசி எறிஞ்சிட்டார். உடனே லூர்தாத்தா அந்த படத்தை எடுத்துகிட்டு வந்து பையில் வச்சு வீட்டுக்கு கொண்டு போயிட்டார். அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு வந்த முதலாளி, நேற்று ஒரு கேலண்டர் படத்தை கழட்டி வீசினேன், அது எங்கேன்னு கேட்குறார். அதை நான் வீட்டுக்கு கொண்டு போயிட்டுனுங்க, நீங்கள் தான் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சீங்களே, வீட்டுக்கு கொண்டு போயிட்டு. இல்லை தண்ணி குடம் மூடுறதுக்கோ அட்டை ஒன்றும் இல்லை, அது இருந்தால் மூடி வைக்கலாமேன்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த பேசுகிறார். உடனே ரெண்டு பேர்த்துக்கு வாக்குவாதம் வந்துடுச்சு. அதன் காரணமாக லூர்தை வந்து அந்த முதலாளி வேலையை விட்டு நீக்கிட்டார். இவரும் சரி அம்மா மதிக்காத இடத்துல நம்ம இருக்க வேணாம்னு சொல்லி வெளியே வந்துட்டார். அது பின்னால் இங்கே அந்த கம்பெனி நடக்கவே இல்லை. அடுத்த நாள் காலையில் பூட்டப்பட்ட கம்பெனி இன்னும் திறக்கவே இல்லைங்க, அப்படியே தான் இருக்குது. ஓம் சக்தி.